திருவும் மெய்ப்பொருளும் செல்வமும் எனக்கு உன் சீருடை கழல்கள் என்று எண்ணி ஒருவரை மதியாது உறாமைகள் செய்தும் கூடியும் உரைப்பனாய் திரிவேன். முருகமர் சோலை சோழ் திருமுல்லை வாகிலாய் வாகினால் உன்னை பரவிடும் அடியேன். படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளேயே. வண்ணப்பணித்து என்னை வாவென்றவான் கருணை சொன்ன பொன்னீற்றற்கே சென்றோதாய் கோத்தும்பி. பாலும் அமுதமும் தேனுமாய் ஆனந்தம் தந்து உள்ளே பாரிப்பான் போலும் என் ஆறுயிர் போகமாம் புறகால காம புராந்தகன் சேலம் கயலும் திளைக்கும் நீர் திருவாவடுதுறை வேந்தனூடு ஆளும் அதற்கே முதலுமா அறிந்தோம் அறிவை பொய்யாததே. சேவிக்க வந்த என் இந்திரன் செங்கண்மால் எங்கும் திசை திசையென கூவி கவர்ந்து நெருங்கே குழாம் குழாமான் என்று கூத்தாலும் ஆவிக்கு அமுத என் ஆர்வத்தனத்தினை அப்பனே ஒப்பமரர் பாவிக்கும் பாபகத்து அப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. மதிவளர் சடைமுடி மன்றுடாரை முன் துதி செய்யும் நாயன்மார் தூய சொல் மலர் பொதிநல நுகர்தரு புனிதர் பேரவை. விதிமுறை உலகினில் விளங்கி வெல்கவே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி ஆடிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி தில்லைவாழ் அந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி. ஒல்லையவர் புராண கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலே குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி.
சீல நிகழ் மூலாகம பொருள் ஒன்றொன்றாகி திறம்பொறாது ஞான நிகழ் குலதெய்வமென பலரும் கொண்டாட நாங்கள் சால நிகழ் சமவாத முதலிய போய் ஒளித்திட உதயமாய் வந்த பால நிகழ் விழிமறைத்த சிவஞான யோகி பதம் பணிந்து வாழ்வாம். திருச்சிற்றம்பலம். ஹரரம பார்வதி பதையே. சிற்றபேசா. ஸ்ரீ கார்த்திகே நாம சங்கீர்த்தனம். ஸ்ரீ வல்லிகாந்த ஸ்மரணம். ஹரரம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. எல்லாமல்ல அன்னை ஸ்ரீ கொடியிடை நாயகம்பிகை சமேத என்ற ஸ்ரீ மாசிலாமணீஸ்வர பெருமானுடைய பொற்பாத மலர்களை அடியின் மனமொழி மெய்களாலே பணிந்து நமஸ்கரித்துக் கொண்டு இந்த புனிதமான மன்றத்திலே கூடியிருக்கின்ற புனிதர்களாக உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். சிவகிருபையாலே நமது பெரிய புராண நற்சிந்தனை இந்த புனிதமான வேளையிலே தொடங்க இருக்கிறது. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருள் செய்த இந்த திவ்ய காப்பியத்திலே இன்று நமது சிந்தனைக்குரிய ஒரு அருமையான பகுதி ஸ்ரீ கூற்றுவ நாயனார் புராணம் என்பதாகும். ஸ்ரீ கூற்றுவ நாயனாருடைய வரலாறு ஏழாவது சருக்கத்திலே நிறைவு பெறுகிறது. அடுத்து நாம் எட்டாம் சருக்கம் செல்ல இருக்கிறோம். 13 சருக்கங்களுடைய பெரிய புராணத்தின் தன்மை ஏழாவது சருக்கத்தை பூர்த்தி பண்ணுகிற நிலையிலே இன்றைய நிகழ்ச்சி அமையிருக்கின்றது. இன்று நாம் சிந்திக்கின்ற ஒரு அருமையான வரலாறு ஸ்ரீ கூற்றுவ நாயனார் என்பார். அவருடைய அற்புத அருள் வாழ்வாகும். இந்த நாயனாருடைய பாத மலர்களை ஆளுடைய நம்பிகளாக திகழ்கின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எவ்வாறு வழிபாடு செய்கிறார்கள் என்பதை முதற்கண்ணதாக காப்போம். அதன் பின்னர் நாம் பெரிய புராணம் செல்லலாம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நம்முடைய அருமையான திருத்தொண்ட தொகையிலே ஸ்ரீ கூற்றுவ நாயனாரை வழிபாடு செய்கின்ற அந்த வளத்தை முதலிலே காணலாம். வார்கொண்ட வனமுலையாள் உமை பங்கன் கடலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியே சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புளிக்கும் அடியேன் செங்காட்டம் குடிமேய சிறு தொண்டர் கடியேன் கார் கொண்ட கொடை கதறிட்டறிவார்க்கும் அடியேன் கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன் ஆர் கொண்ட வேற்கூற்றன் களந்தை கோன் அடியேன் ஆர் கொண்ட வேற்கூற்றன் களந்தை கோன் அடியேன் ஆர் கொண்ட வேற்கூற்றன் கடந்தை கோன் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே.
நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. இவ்வாறு அற்புதமாக சுந்தர பெருமான் பாடுகிறார் தன் சுந்தர தமிழிலே. ஆர் கொண்ட வேற்குற்றம் களந்தைக்கோன் அடியேன். ஆர் என்று சொன்னால் கூர்மைன்னு அர்த்தம். கூர்மையான வேலை தன்னகத்தே கொன்ற அருமையான மன்னர்பிரானாக திகழ்கின்ற கூற்றுவ நாயனார் பாத மலர்களை வணங்குகிறேன். அவருடைய அருமையான அவதார ஸ்தலம் களந்தை களந்தை என்பதாகும். களந்தைக்கு அரசனாக இருக்கிற நாயனார் பாத மலர்கள் என் சிரத்தின் மீது குவிவதாக என்று சொல்லி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருமையாக பாடுகிறார் தன்னுடைய தேவாரத்தில். இனி நாம் இந்த செய்தியை விரிநூலாக திகழ்கின்ற பெரிய புராணத்தின் கண்ணே நம்முடைய சேக்கிழார் பெருமான் எவ்வாறு எடுத்துரைக்கிறார் என்பதை நாம் இனி காண முற்படுவோம். துன்னார் முனிகள் தோல் பலியால் வென்று சூலப்படையார்தம் நன்னாமும் தம் திருவின் திருநாவின் நாளும் நவிலும் நலமிக்கார். நன்னாமம் நம் திருநாவின் நாளும் நவிலும் நலமிக்கார் பன்னாள் ஈசன் அடியார்தம் பாதம் பரவி பணிந்து ஏத்தி முன்னாகிய நல் திருத்தொண்டின் முயன்றார் களந்தை முதல்வனார். களந்தை முதல்வனார். களந்தை என்று சொல்லி திருக்களர் என்று திருத்துறைப்பூண்டி அருகே இருக்கிறது. அங்கே மன்னர்பிரானாக அரசாட்சி செய்து வருகின்ற களந்தை முதல்வனார் நற்றிரு தொண்டின் முயன்றார். அருமையான சைவ தொண்டினை செய்து வருகிறார். அந்த பெருந்தகையார் மன்னர்பிரானாகிய அந்த அரசர் துன்னார் முனைகள் தோல் வலியால் வென்று எதிரிகளுடைய படைகள் எல்லாம் தன் தோல் வலியினாலே தோற்கடித்த பெருமையுடையார் அவர். தோல் வலியால் வென்று அந்த வெற்றியின் சின்னமாக அவர் முதலிலே நன்றி செலுத்த யாருக்கு? சூலப்படையார். சூலத்தை தன் கரத்திலே ஏந்திருக்கின்றானே பரமேஸ்வரன், அவருடைய பாத மலர்களை தன் சிரசிலே சூடிய மலர்கிறான் இருக்கிறான். அந்த சூலப்படையார்தம் நன்னாமம் பஞ்சாட்சர மந்திரம் இருக்கிறதே, பரமேஸ்வரனுடைய நல்ல நாமம் எது? நல்ல நாமம் நவிற்றி உஞ்சே நன்றி என்று தேவாரம் பேசும். அவ்வாறு அந்த அற்புதமான நல்ல நாமமாக திகழ்ந்த பஞ்சாட்சர மந்திரத்தை தம் திருநாவில் நாளும் நவிலும் நலமிக்கார். அவருடைய நாக்கு திருநாக்கு, உயர்ந்த நாக்கு. அந்த உயர்ந்த நாவிலே பஞ்சாட்சர மந்திரம் என்றும் ஜபித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால அந்த நாவுக்கு அடைமொழி கொடுக்கிறார் சேக்கிழார் பெருமான், திருநா என்று சொல்கிறார். ஆகவே அப்பர் சுவாமிகள் புறத்தில் சொல்லும் போது அந்த நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் முக்கியம் அதெல்லாம் விட்டுட்டு நாம எவனுக்கு பயப்படுறோமே என்று சொல்லி கற்றுக்கொள்வன வாயுள நாவுள, இட்டுக்கொள்வன பூவுள நீருள, கற்றை செஞ்சடையானுடன் நாமுடம் எற்றுக்கோ நம்மனால் முனி உண்பதே. எவன் வந்துடுவான், ஏன் பயப்படுறீங்க? யமதர்மரம் வந்துடுவான், மரணம் சீக்கிரம் வரும், இதுக்கு நம்ம பயப்படணும் அவசியம் இல்லை. நமக்கு அருமையாக அருள் பாலிக்கிறது கற்றை செஞ்சடையாருடன் சிவபெருமான் இருக்கிறார். அவர் வேற அழிய மாட்டார், அது என்றும் இருக்கிற கடவுள். அவர் மற்ற கடவுளா சீக்கிரம் செத்துருவார். இயேசுநாதெல்லாம் பிறந்து 2008 வருஷம் ஆகுது, 2008 வருது, கிபி 2008ங்கிறார். அந்த கடவுள் பிறந்ததாக வரலாறு, சிவபெருமான் பிறந்ததாகவும் இறந்ததாக வரலாறு இல்லை. ஆகவே அவர் என்றும் இருக்கிறார். கற்றை செஞ்சடையான் உடன் நாமளும் அவன் தொண்டு செய்வதற்கு நாம இருக்கிறோம். எதுக்கு நீ எவனுக்கு பயப்படுற? எற்றுக்கோ நம்மளால் மொழி உண்பதே. அந்த பெருமானை அடைவதற்கு மிக எளிதான கற்றுக்கொள்வன வாயுல நாவுல. நல்ல தேவாரத்தை படிக்கிறதுக்கு சுவாமி நல்ல வாக்கு கொடுத்துருக்கிறார். அது கூட நாக்கு முதல்ல மாதிரி நாக்கு இருக்கு. அந்த நாக்கை வச்சு நல்ல புரடா திங்கி தான் பயன்படுது, முட்டையை முழுங்க தான் பயன்படுது நாக்கு. இது நல்லதுக்கு பயன்படுது இல்லை. அப்பர் சுவாமிகள் அப்படின்னா பயன்படுத்தாதப்பா, நல்ல திருமுறைகளை பாடு. கற்றுக்கொள்வன நான் வாயுல நாவுல. அப்பெருமானுக்கு அருமையா பூஜை பண்றதுக்கு நிறைய தண்ணீர் இருக்கு, அழகான பூக்கள் கொடுத்து கிடக்குது. இட்டுக்கொள்வன பூ உள்ள நீர் உள்ள, பஞ்சமே கிடையாது. காவிரி கரையில நிறைய பூ விளையுது, அருமையான அபிஷேகம் பண்றது தண்ணி இருக்குது. இதை கொண்டு சுவாமிக்கு அபிஷேகம் என்ன? உன் பக்கத்துல எவன் வரமாட்டான். கற்றை செஞ்சடையார் உடன் நாமும் பெற்றுக்கோ நம்மனால் முனி உண்பதே. அப்ப சுவாமி கேட்கிறார். அப்ப வந்து நம்முடைய நாக்கு பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபிக்கிறதுக்கே பயன்பட வேண்டும். அதனாலதான் அப்பர் சுவாமிகள் திரு அங்கமானில வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பெய்வாள் காட்டகத்து ஆடும் பிராந்தனை வாயே வாழ்த்து கண்டாய். நம்ம வாய் சுவாமி நமக்கு எது கொடுத்துருக்கிறாரு? அப்படியே உருண்டை உருண்டையா உருட்டு போடுறதுக்கா? இல்ல, அதை பெருமானை புகழை பாடுவதற்கு. பாடி முடிச்ச பிறகு உருண்டையா போடலாம். முதலே உருண்டையை போட்டா அப்படியே படுத்துடக்கூடாது. அதனால முதல்ல பாடு, பிறகு சாப்பிடு என்று அவர் சொல்றாரு. ஆகவே அப்பெருமானுடைய புகழை வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பெய்வாள் காட்டகத்து ஆடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய் என்று தேவாரம் நமக்கு வழிகாட்டுகிறது. ஆகவே அவர் நாமம் பரமேஸ்வரி பஞ்சாட்சர நாமத்தை நாவின் நாளும் எப்ப பார்த்தாலும் பஞ்சாட்சர மந்திரத்தை அந்த மன்னர் பிரான் ஜெபித்து கொடுக்கிறார். சாதாரண கழந்தை முதல்வனார் திருக்கழந்தை தலைநகராக கொண்ட மன்னர் பிரான் நாள்தோறும் தன்னுடைய நாவிலே பரமேஸ்வருடைய அற்புதமான பஞ்சாட்சர மந்திரத்தை நவின்று கொண்டிருக்கிறார். திருநாவின் நாளும் நவிலும் நலமிக்கார். அது மந்திரமா? ஈசன் அடியார் பாதம் பரவி, ஈசன் அடியார் பாதம் அடுத்த தொண்டு பரமேஸ்வரனுக்கு தொண்டு செய்கிறார். அதனை அடுத்து அவர் அடியாருக்கு தொண்டு செய்கிறார். அடியாருக்கு தொண்டு செய்கிறது சிவபெருமான தொண்டு செய்தது ஒரு படி மேல். ஏனென்றால் பரமேஸ்வரனை உள்ளத்திலே கொண்டிருக்கிறார்கள் அடியார். எனவே அடியார் பெருமக்களை வழிபாடு செய்கிறது ஈசனை வழிபாடு செய்து ஒரு படி மேலாகும்.
ஆகவேதான் சேக்கிழார் பெருமான் தமிழ் பெரியபுராணத்தை அடியார்களை பற்றி உரையாடுகின்ற நேரத்திலாம் மரியாதையா சொல்றார். ஆனா கடவுளாகிய சிவபெருமான அவன் இவன்ற, சிவபெருமான அவன் இவன் சொல்லுவார். ஆனா அடியார ஒரு இடத்துல அவன் சொல்லிடு. பெரிய புராணத்தை நல்லா பார்த்தீங்கன்னா அவ்வளவு மரியாதை அடியார் வச்சுக்கிறார். அவன் இவன் பட்டிமன்றத்துல கண்ட மனைக்கு கண்ணப்பனானாரு, சிறுத்தொண்டனானாரு, திருநீலகண்ட நாயனாரு, வாயில வந்துதான் பேசுறாங்க, வாய்ப்பு அவன் இவன் பேசுறாங்க. ஆனா சேக்கிழார் பெருமான் ஒரு இடத்துல நாயன்மார்களை அவன் சொன்னதே கிடையாது. ஆனா சிவபெருமானே அவன் பார், நம்ம கடவுளை அவன் உரிமை சொல்லுவார். அவர் அதை பற்றி கவலைப்பட மாட்டார், அவன் சொன்னாலும் கவலைப்பட மாட்டார். ஆனா அடியார சொல்லிட்டு சிவபெருமானுக்கு கோபம் அவன் சொல்லிட்டான். அதனாலதான் ரொம்ப ஜாக்கிரதையா பெரிய புராணத்தை படிக்கிற போது நாயன்மார்கள் நாம் உரையாடுகின்ற சமயத்துல அவன் இவன் வாயில வரவே கூடாது. நன்மை மிருக அருணறியே வந்தடைந்து நல்லூரின் மனு திரு தொண்டனார். அடியார் எப்படி சொல்ல பார்த்தீங்களா? மனு திரு தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும்பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம் அவர் அடியார் அவர்தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினார் சிவபெருமான். சிவபெருமான் சூட்டினாங்கிற சிவபெருமானே. ஆனா அடியார் சொல்ற அவர்தங்கிற அவர்தம் சென்னிமிசை. இப்படி சேக்கிழார் பெருமான் நாம் எப்படி அடியார்களை மரியாதை கொடுக்கணும் என்பதை அந்த காப்பீட்டு மூலம் நாம் காட்டுறார். அதனால அவன் இவன் சொல்லவே கூடாது. நாயன்மார்கள் சொன்னா பெரிய பாவம். கண்ணப்ப நாயனாரெல்லாம் வழிபடு தெய்வமாக கொண்டிருக்கிற நாம் அவன் இவன் பேசக்கூடாது. அதனாலதான் இந்த இடத்துல ஈசன் அடியார் பாதம் பரவி அந்த பெருமானுடைய பரமேஸ்வருடைய அடியார்களுடைய பாதத்தையும் நாள்தோறும் பரவுகிறார். அவர் பஞ்சாட்சர மந்திரத்தை நாளும் நம்புகிறார். இப்படி ஒரு முன்மாதிரியான மன்னர் பிரான் களந்தை முதல்வனார். அப்படிப்பட்ட நாயனாருடைய திருநாமம் கூற்றுவர். கூற்றுனா யமன் அர்த்தம். எதிரிகளுக்கு யமன் போன்றவர். எதிரிகளை எந்த சோழ நாடானாலும் சரி, பாண்டிய நாட்டாலும் எந்த மன்னர் வந்தாலும் சரி, இவர் குறுநில மன்னர் தான். ஒரு சிறிய பகுதிக்கு ஆட்சி பண்றார். ஆனால் அவர் படை வீரர்களுடைய வலிமையினால எல்லா அரசர்களும் தோற்கடிக்கிறார். காரணம், அதுக்கு பின்னணி என்னது? அடியார் பக்தியும் சிவபக்தியும். அது ரெண்டு இருக்குமானால் எந்த எதிரியும் தோற்கடிக்கலாம். அதை வாழ்ந்து காட்டிய வள்ளல் நம்முடைய களந்தை முதல்வனார். வென்றி வினையின் மீ கூற வேந்தர் முனைகள் பல முறுக்கி சென்று தும்பை தொடை முடித்தும் செறிவில் வாகை திறம் கெடும் மன்றமாலை மெலிந்தவர்தம் வடநாடு எல்லாம் கவர்ந்து முடி ஒன்று மொழிய அரசர் திரியெல்லாம் உடையர் ஆகினார்.
வேந்தர் முனைகள் எத்தனையோ எதிரி அரசர்கள் அவர்களெல்லாம் போர்க்களத்தில் போய் சந்திக்கிறார். அந்த காலத்துல சண்டையிடுகிற போது அந்த மன்னர் பிரான் ஒரு படை மற்றொரு படையோடு மோதுகிற போது அவர்கள் அணிய வேண்டிய மாலை தும்பை மாலை. தும்பை என்ற மரத்திலிருந்து செடியிலிருந்து கிடைக்கிற பூக்களால் ஆகிய மாலை அணிந்தால் இந்த மன்னன் இன்னொரு மன்னனோட சண்டை போட போறான் அடையாளம் பார்த்துறான். அந்த தும்பை மாலை அணிந்தோட போர்க்களத்துக்கு செல்வான்னு சொன்னான். அதற்கப்புறம் வெற்றி பெற்றாச்சுன்னு சொன்னா அப்பொழுது அணிய வேண்டிய மாலை வாகை மாலை. வாகை மரத்து பூக்களை எடுத்து மாலை அணிவார். இது தமிழ் பண்டைய தமிழ் இலக்கியத்தில் நாம் காண்கிறது. தும்பை மாலை அணிவது போர்க்களத்தில் செல்லுகின்ற போது, வாகை மாலை அணிவது வெற்றி பெற்ற போது. இவர் முதல்ல தும்பை மாலை அணிகிறார், பிறகு வாகை மாலை அணிகிறார். ஒரு நாளும் தோல்வியே கிடையாது. எத்தனை வேந்தர்கள் பலரை தன்னுடைய வாளுக்கு இரையாக்குகிறார். அவ்வாறு மன்னர் மாலை நிறைந்தவர்கள் வடநாடெல்லாம் கவர்ந்து அவர்கள் நாட்டில் உள்ள செல்வத்தையெல்லாம் கவர்ந்திருந்தார். அந்த அரசர் பெருமான் எல்லா திருவும் எல்லா செல்வமும் அவர்பால் உள்ளது. கலந்தை முதல்வனார் அனைத்து வெற்றிக்கும் தன்னை ஆளாக்கிக் கொண்டு உயர்ந்த நிலையை அடைந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவருக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை பார்ப்போம். எல்லா மன்னரையும் வென்ற பிறகு ஒரு நாள் பட்டாபிஷேகம் நடத்தணும் ஆசை இருக்கு. மணி மகுடம் சூட்ட வேண்டும். தோல்வியுற்ற மன்னர்களெல்லாம் அங்கு திரடாக கூட்டி அவர் முன்னால இவர் மணிமகுடம் சூட்ட வேண்டும் என்ற பேராசை அவருக்கு. என்ன செய்கிறார் பார்ப்போம். மல்லல் ஞானம் புறக்கின்றார் மணிமா மௌலி புனைவதற்கு. மௌலி என்பது கிரவுன், அந்த கிரீடம், அதை சூட்டுறதுக்கு ஆசைப்படுறார். மணிமா மௌலி புனைவதற்கு அந்த அற்புதமான மணி மகுடம் சூட்டுறதுக்கு யாருடைய உதவி நாடுறார் பாருங்க. தில்லைவாழ் அந்தணர் தம்மை வேண்ட, தில்லைவாழ் அந்தணர் தம்மை மணி முடி சூட்டுவதற்கு, மணிமா மௌலி புனைவதற்கு தில்லைவாழ் அந்தணர் தம்மை வேண்ட அவரும் செம்பியர்தம் தொல்லை நீடிய குதல் குலமுதலோர் கண்டி சூட்டோன் முடி என்று நல்காராகி சேரலந்தன் மலைநாடு அணைய நண்ணுவார். மணிமா மௌனி புனைவதற்கு அருமையான பட்டாபிஷேகம் நான் குறிச்சாச்சு. அதை அந்த கிரியை யார் செய்யணும்? அந்த மணிமகுடம் யாற்றிருக்குதுன்னு சொன்னால் சிதம்பரத்தில் நடராஜ பெருமானுக்கு பூஜை செய்கிறார்களே தில்லைவாழ் அந்தணர், அவர்கள்ட்ட போய் கேட்கல, உங்களுடைய திருக்கரத்தினால எனக்கு மணிமகுடம் சூட்டுங்க என்று மணிமா மௌனி புனைவதற்கு என்று அவர்கள் கேட்கிறார். அவ்வாறு யார்கிட்ட கேட்கிறார்? தில்லைவாழ் அந்தணர்கள்.
தில்லைவாழ் அந்தணர் தம்மை அவருடைய பாத மலர்களை வணங்கி மன்னர் பிரான் கேட்கிறார், தாங்கள் தான் எனக்கு மணிமகுடம் சூட்ட வேண்டும். ஆனால் அவர்களோ செம்பியர்தம் தொல்லை நீடும் குலமுதவர் கண்டி சூட்டோம் முடிகின்றார். நாங்கள் சோழ மகாராஜாவுக்கு தான் முடிசூட்டி பழக்கம், வேற எந்த மன்னருக்கும் நாங்கள் முடிசூட்ட மாட்டோம். ஏனென்றால் அனபாய சோழ சக்கரவர்த்தி தான் அந்த அருமையான பொன்னம்பலத்துக்கு முன்வைந்தர். சோழ மன்னர்கள் தான் சிதம்பரத்துக்கு முதன்மையான மன்னர் பிரான். அவர்களுக்கு தான் முடிசூட்டுவோம், வேற எந்த மன்னருக்கும் நாங்கள் முடிசூட்டி பழக்கம் இல்லை, தயவு செய்து எங்களை விட்டு அவங்க என்ன சொல்றாங்க, ரொம்ப பவ்யமா சொல்றாங்க, செம்பியர்தம் தொல்லை நீடும் குலமுதலோர் கன்றி சூட்டம் முடிகின்றார். அப்படி சொல்லிட்டு உடனே அன்னைக்கு இரவே தில்லைவாழந்தனர்களெல்லாம் நேர சேர நாட்டுக்கு தப்பிச்சிட்டாங்க. நம்ம முடிசூட்ட மாட்டோம்னு சொல்லியாச்சு, நாளை இந்த மன்னர் நம்மளை என்ன செய்வாரோ என்ற அச்சத்தோடு அவர்களெல்லாம் சிதம்பரத்தை விட்டு மலைநாடு நோக்கி ஓடுறாங்க. ஆனால் பூஜை விடலை, ஒரே ஒரு குடும்பத்துல குலமுதலும் அங்க வச்சு பூஜை நீ பண்ணிட்டேன்னு சொல்லி தைரியமான ஒரு அந்த அந்தனரை தில்லைவாழந்தனரை நியமனம் செய்துட்டு எல்லோரும் ஓடுறாங்க சேரநாடு நோக்கி. அவர் விரும்பிய அந்த விளைவை ஆசையை நம்ம பூர்த்தி பண்ண மாட்டேன்னு சொல்லியாச்சு. மன்னனுடைய கோபத்துக்கு நம்ம ஆளாயிருவோம், இனி நாம் இங்க இருக்கக்கூடாது என்று மலைநாடு அணைய நண்ணுவார். மலைநாடு அதான் சேரநாடு, மலைநாடு அணைய நண்ணுகிறார். அப்படி அவர்கள் செல்கிற சமயத்துல தில்லைவாழந்தனர்கள் என்ன செய்கிறார்கள்? நடராஜ பெருமான் பூஜை தரப்படக்கூடாது, அதற்காக